இதுல இருக்கு? பைபிள் வந்து ஒரு குப்பை என்று சொன்னால் என்ன சந்தேகங்களுக்கு? குப்பை என்று சொல்லி குப்பையில இருந்து ஆதாரத்தை காட்டும் போது சந்தேகத்தை சொல்றோம்.
எதிர்த்தரப்பிலே பைபிள் இறைவேதம் இல்லை என்பதற்கான ஆதாரங்களை சொல்லுவதற்கு பதிலாக பைபிளை பற்றிதான தரக்குறைவான முடிவுகளை சொல்லுகிறார்கள். முதல்ல அப்படிப்பட்டதான தரக்குறைவான முடிவான வார்த்தைகளை சொல்லக்கூடாது என்பதை இந்த சபையிலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். குப்பை இந்த மாதிரி வார்த்தைகளை அவர்கள் பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. நீங்கள் ஆதாரங்களை வைக்கத்தான் செய்யணுமே ஒழிய நீங்க தீர்மானத்துக்கு வந்துருக்க கூடாது. நீங்க பேசுகிறது இன்னொரு கிறிஸ்தவர்கள் என்பதை மனதில் வைத்து பேசுங்கள். எப்படி வேணாலும் உங்களிடம் நாங்கள் எப்படி வேண்டுமானாலும் பேசுவோம் என்கிற ரீதியிலே பேசுகிறதாக இருந்தால் திருப்பி அதற்கு தக்கன வேறு மாதிரியான பதில்களும் வரும் என்பதை மறந்து நாங்கள் இங்கே பதிவு செய்து கொள்கிறோம். ஆகவே பேச்சாளர்கள் நாவை அடக்கி பேசும்படி கேட்டுக்கொள்கிறோம். பேச்சாளர்கள் நாவை அடக்கி பேசும்படி கேட்டுக்கொள்கிறோம் கொள்கிறோம். ஆகவே பேச்சாளர்கள் நாவை அடக்கி பேசும்படி கேட்டுக்கொள்கிறோம். நீங்க இப்படி இருக்குன்னு சொல்லுங்க, தப்பு இல்லை. நாங்களும் வாதங்களை வைக்கிறோம், நாங்க வாதங்களை வைக்கிறோம், பேசி பார்ப்போம். இன்னும் அதுக்கு தான் உட்கார்ந்து இருக்கிறோம். எனவே கவனமாக இதற்கு பேசும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
வசனங்கள் தான் படிக்க இருக்கிறோம். மன்மத பாட்டு அதிகாரம் எட்டு. சாரி, என் கண்ணுக்கு அது மன்மத பாட்டுன்னு தெரியுது. உன்னத பாட்டு, உன்னத பாட்டு அதிகாரம் எட்டு வசனம் ஒன்றிலிருந்து பாத்தீங்கன்னா,
இல்லாததையும் பொல்லாததையும் வச்சு சேர்த்து பேசுறதுதான் விவாதம் ஒழுங்கா? மன்மத பாட்டு, ஐயோ சாரி சாரி உன்னத பாட்டு, இந்த வேலையை நாங்க செஞ்சோமா? இல்லாத ஒரு வார்த்தையை போட்டு வச்சோமா? இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைகளுக்குள்ள ஒரு மனநிலையோடு இருக்கிறவங்க விவாதத்துக்கு வரக்கூடாது, சரிங்களா? விவாத ஒழுங்குனா என்ன, எப்படி அமர்வுல உட்காரணும், ஒரு ஸ்காலர்ஸ்னா என்னங்கிற ஒரு அறிவு இல்லாம விவாதத்துக்கு வரக்கூடாது. தாராளமா குற்றச்சாட்டுகளை முன்வைங்க. மற்ற குற்றச்சாட்டுகளுக்கு நீங்க ஏன் எப்படி எங்க இயேசுவை சொல்லிட்டீங்கன்னு கேட்கிறோமா? கேட்கலையே, கரெக்டா தானே பதில் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இல்லாத ஏன் பேசுறீங்க? விவாத ஒழுங்கு தெரியலன்னா வராதீங்க.
எத்தனை பாதிரியார்கள் எல்லாம் டுபாக்கூர் வேலை தானே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லா ஜெபம் பண்ண போகக்கூடிய ஆளுகள்ட்ட எல்லாம் ஃபுல்லா புள்ள கொடுத்துடுறாங்க. எழுப்புதல் கூட்டம் நடத்தி நடக்குதா இல்லையா?
இந்த பாதிரியாருடைய அப்படி நடந்தா இப்படி நடந்தா ஆபாசமா நடந்தா அப்படி இந்த இந்த தேவையில்லாத வாதம் கூடாது. எவன் எப்படி நடந்தாங்கிறது முக்கியம் இல்ல. வசனம் வார்த்தைக்கு விளக்கம் சொல்ல மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், தேவையில்லாமல் கிறிஸ்தவ மத குருமார்களை பேசுவதற்கு உங்களுக்கு அருகதை கிடையாது. உங்க உங்க மத குருமார்கள் லட்சணம் எங்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் நாங்க எடுத்து போனா வம்பா போவோம். இத உங்க உங்க அமைப்புகளுக்கு எதிராக இருக்கிறவர்கள் போட்ட குற்றச்சாட்டு எங்கிட்ட உண்டு. ஆமா, அப்படிங்கும் போது இது அந்த விவாதம் கிடையாது என்பதை கண்ணியமான பதிவு செய்து கொள்கிறோம். ஏனென்றால் எல்லாருமே குற்றம் சொல்லலாம்.
எல்லா ஜமாத் தலைவர்கள், உங்க ஜமாத் தலைவர் மீது குற்றச்சாட்டு உண்டு, குற்றச்சாட்டு உண்டு. அதெல்லாம் எடுத்து காமிச்சிட்டு இருக்க முடியுமா? ஆகவே பேசுகிறவர்கள் கவனமாக பேசும்படி மறுபடியும்
என்னதான் சொல்லும், பத்தாம் தலைமுறை தானே வரக்கூடாதுன்னு சொல்லி இருக்குது, இது பதினொன்னாவது தலைமுறைன்னு சொன்னான்னு சொல்லுவாங்க. ஆச்சரியப்படுறது தலைமுறைன்னு சொன்னான்னு சொல்லுவாங்க. ஆச்சரியப்படுறது இது பதினொன்னாவது தலைமுறைன்னு சொன்னான்னு சொல்லுவாங்க. ஆச்சரிய.
நீங்க பாருங்க, அந்த கடைசியில உட்கார்ந்து இருக்க சகோதரருக்கு ஒன்று சொல்லிக் கொள்றேன். அவர் ஆதாரங்கள் சொல்லும் போது சொல்லுவாங்க சொல்லுவாங்க இந்த வார்த்தை வரக்கூடாது இனிமேல். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாங்களும் மனித, எங்களுக்கும் என்ன புரிஞ்சுக்கோங்க, உணர்ச்சி உடையவர்கள் தான். நாங்க எதிர்த்தரப்புல இருக்கிற நல்ல மார்க் அறிஞர்கள் பெரியவர் பேசிட்டு இருக்கிறாங்க பாஸ்டர். ஆனா அவர் என்ன சொல்ல சொல்லுவாங்க, இனி இந்த வார்த்தை வரக்கூடாது, எச்சரிக்கையா சொல்லிக்கிறேன். அடுத்ததாக.